தவக்காலத்தை செவிசாய்த்தல் உண்மையான நோன்பு மற்றும் நீதிக்கான புதுப்பிக்கப்பட்ட அர்ப்பணிப்பின் காலமாக கடைபிடிக்குமாறு திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தனது தவக்கால செய்தியில் அழைப்பு விடுத்துள்ளார். செவிசாய்த்தல், நோன்பு, தவக்காலம் மனமாற்றத்தின் காலம் எனும் தலைப்பில் மாசி மாதம் 13ஆம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள இவ்வாண்டிற்கான தவக்கால செய்தியிலேயே மேற்கண்டவாறு அழைப்பு விடுத்துள்ள திருத்தந்தை அவர்கள், நவீன கால மனப்பதற்றங்கள் மற்றும் கவன சிதறல்களுக்கு மத்தியில் கடவுளை எம் வாழ்வின் மையமாக்கி அவருடைய வார்த்தைக்கு நம் இதயங்களை திறக்கும் போது மனமாற்றம் தொடங்குகிறது எனவும் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் நோன்பு கடவுளின் வார்த்தைக்கு செவிமடுக்க இதயத்தை தயார்படுத்தும் ஓர் உறுதியான வழி என எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள், உணவு தவிர்ப்பை தாண்டி நம் ஆழமான ஆசைகளை ஆராயவும் நீதிக்கான தாகத்தை புதுப்பிக்கவும் அற்ப நிறைவுடைமையிலிருந்து எம்மை விடுவித்துக் கொள்ளவும் உதவுகிறது என குறிப்பிட்டு, உண்மையான நோன்பு என்பது அகந்தையிலிருந்து விலகி விசுவாசத்திலும் பணிவிலும் கடைபிடிக்கப்பட வேண்டும் எனவும், கடவுளின் வார்த்தையால் ஊட்டமடையாதவர்கள் உண்மையான நோன்பை கடைபிடிக்க முடியாதெனவும், நோன்பு பாவத்திலிருந்து விலகும் உள்ளார்ந்த மனமாற்றத்தின் வெளிப்படையான அடையாளமாகவும் எளிமையான வாழ்க்கை முறையை வளர்க்கும் சுய கட்டுப்பாடாகவும் இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் நாம் சமூக ஊடகங்களிலோ அல்லது பொது விவாதங்களிலோ கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தவோ அவதூறுகளை பரப்பவோ தீர்ப்பளிக்க அவசரப்படவோ கூடாது என வலியுறுத்திய திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள், அதற்கு பதிலாக இரக்கம், மரியாதை மற்றும் நம்பிக்கையுடன் பேச வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். பங்கு தளங்கள், குடும்பங்கள் மற்றும் தல திருஅவை சமூகங்கள் செவிசாய்த்தல், நோன்பு, உரையாடல், மனம் திரும்புதல் மற்றும் ஒருமைப்பாட்டை வளர்ப்பதன் வழியாக பகிரப்பட்ட பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்த திருத்தந்தை அவர்கள், மனமாற்றம் என்பது தனிப்பட்ட மனசாட்சியை மட்டுமல்ல, உறவுகளின் தரத்தையும் நீதி மற்றும் ஒப்புரவிற்கான சமூகத்தின் நாட்டத்தையும் உள்ளடக்கியதெனவும் குறிப்பிட்டு, நாம் திருவிவிலியத்திற்கும் ஏழைகள் அல்லது துயருவோரின் குரல்களுக்கும் கவனமுடன் செவிமடுக்க வேண்டும் எனவும், செவிமடுக்க தயாராக இருப்பது ஒருவருடன் உறவு கொள்ளும் நம் விருப்பத்தை வெளிப்படுத்தும் முதல் வழியாகும் எனவும் தெரிவித்துள்ளார்.